தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. நீங்கள் கேட்குறது கேட்குது, என்ன பாலா என்னாச்சுன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. அந்த கொடுமையை எப்படின்னு என் வாயால் சொல்லுவேன், சொல்லாட்டி போ அப்படின்றீங்களா? வேற வழி இல்லை, உங்களை விட்டா எனக்கு வேற யார் இருக்கா? அனிருத் அன்னைக்கே சிம்பாலிக்காக சொல்லியிருக்காப்புல, தாத்தா வராரு கதற விட போறாருன்னு. யோசிச்சிருக்கணும், FDFS போகிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். ஆமாம், வளவளன்னு பேசாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. எஸ், உலகநாயகன் கமலஹாசன், ராகுல் பிரீத், காஜல் அகர்வால், தம்பி ராமையா, டெல்லி கணேஷ், மனோபாலா, விவேக், பாபி சிம்மா, சித்தார்த், பிரியா பவானி சங்கர், ஜெகன், இப்படி கிட்டத்தட்ட ரயில் ஏற்றி கூட்டி போயிருக்காப்புல. இப்படி பல பேரோட நடிப்பில் இதையாவது விட்டேன்னா சமுத்திரகனி, இப்படி பல பேரோட நடிப்பில் கிட்டத்தட்ட ஒரு 46-47 பேர் இருக்காங்க. முத்துராஜ் ஆர்ட் டைரக்ஷனில், ஸ்ரீனிவாஸ் மோகன் சிஜியில், ஸ்ரீகரோட எடிட்டிங்கில், ரவிவர்மனோட சினிமாட்டோகிராஃபி அதாவது கேமராவில், அனிருத்தோட மியூசிக்கில், முக்கியமான ஆள் நம்ம டைரக்டர் சங்கரோட இயக்கத்தில் வந்திருக்க Indian 2. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். நரம்படி போட்டு ஓ
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
இந்த மாதிரிலாம் ஸ்டைல் பண்ணி வீடியோ ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். இந்நேரத்துக்கு FDFS பார்த்த பல ரிவ்யூவர்ஸும் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்னு கிட்டத்தட்ட அந்த வடிவேல் படத்தில் சொல்லுவாப்புல, அப்புறம் என்னப்பா பாதி பேர் இங்கே இருந்துட்டு பாதி பேர் அங்கே போய் ஆக வேண்டியதை பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்ன தாத்தா என்னப்பா பார்க்குறவங்களா பார்த்தாச்சா முகத்தை மூடலாமா அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. அடக்கம் பண்ணாங்களா இல்லை எரிச்சாங்களா தெரியல. பட் இதே மாதிரி ஒரு அனுபவம் வந்து ஏற்கனவே நடந்திருக்கு. எப்படின்னா, இதே மாதிரி கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி பண்ண ஒரு படத்துக்கு காலங்காத்தால சோறு தண்ணி இல்லாமல் போய் உட்காந்து அனுபவப்பட்டிருக்கேன். அட்லீஸ்ட் பரவாயில்ல, இது 9 மணி ஷோன்றனால கொஞ்சம் பொங்கல்லாம் சாப்பிட்டு போயிருந்தேன். எஸ், அந்த படம் வேறு எதுவுமே இல்லை, கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி அதாவது காப்பி பேஸ்ட் பண்ண படம், கூர்க்கா அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ண பீஸ்ட்டு தான். நெல்சன் அதில் பயங்கரமாக ஃபஸ்ட்டு ஆனப்போ ஒரு ஜெயிலரை பிஜிஎம் மாதிரி வந்தாப்புல அனிருத்தோட சப்போர்ட்டில். பட் இந்த இடத்துல சங்கரும் அதே மாதிரி கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி பண்ணியிருக்காப்புல. பட் என்னோட டவுட் என்னன்னா, அவருக்கு எது ஒர்க் அவுட் ஆகாம போச்சு? சி ஒர்க் ஆகலையா, we work ஆகலையா, இல்லை கண்ட்ரோலே அவர்கிட்ட இல்லாமல் அதுவே ஒர்க் ஆகாம போச்சா அப்படின்னு தெரியல. ஒருவேளை அவர் control C control V work ஆகலை, அதாவது காப்பி பேஸ்ட் ஒர்க் ஆகலை அப்படின்னா ஷிஃப்ட் ஆல்ட் டெலிட் போயிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்நேரத்துக்கு பல பேர் தப்பிச்சிருப்பாங்க. வழியில் சொல்கிறேன், ஏன்னா சங்கரில் எவ்வளோ பெரிய பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு நான் நிறைய தடவை பேசியிருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட். சாரி சங்கர் சார். நம்ம ஆட்கள் Indian 2 படத்தோட கதை என்ன? ஆக்சுவலாக இது ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இதை நேற்றே நான் சொல்லிட்டேன், ப்ரிவியூவில் போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும். உண்மையிலேயே தாத்தா கதற விட்டாரா இல்லையா அப்படின்னா கதற விட்டாருன்றதா உண்மை. ஆனால் யாரை அப்படின்னா ஆடியன்ஸாக தான். கொஞ்சமாச்சு தாத்தா இன்னைக்கு இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வர்றாரு அப்படின்ட்டு அவர் ஒரு சோசியல் போராளியை காட்டி பச்சை தமிழனா ஷேர் பண்ணவும் சிவப்பு தமிழனா ஷேர் பண்ணுவோம்னு லைவ்ல வந்து படம் காட்டுறது என்னவோ அந்த அளவுக்கு ஏற்றுக்க முடியல, கிரிஞ்சாக இருந்துச்சுன்னு தான் தோணுது எனக்கு. Sorry Kamal sir. அப்புறம் நம்ம அண்ணன் அனிருத், அண்ணனா தம்பியா, ஓகே. உண்மையிலேயே அவர்கிட்டையும் அந்த கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி button இருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று சொன்ன மாதிரியே காப்பி இருக்குது தான். அவர்கிட்ட அந்த கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி பட்டனை பிடுங்குறதுக்கு பதிலாக மொத்தமாக கீபோர்டையே பிடுங்கிட்டோம் அப்படின்னா பல பேர் கதற வேண்டிய நிலை வராதுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சாரி அனிருத், நான் தான் சொல்கிறது. நடுவில் மங்காத்தா தீம்லாம் வந்துட்டு போச்சு. இதில் ரொம்ப பெரிய கொடுமை என்னன்னா, ஒரு ஹீரோவோட இன்ட்ரோ சீன் நம்மளாம் எந்த அளவுக்கு கொண்டாடுவோம், கத்திக்கிட்டே இருப்போமா. மனுஷன் உருள்றாப்புல தேட்ரு அந்த 10 நிமிஷம் மயான அமைதியாக இருக்குங்க. கிட்டத்தட்ட செகண்ட் ஹாஃப்லேயே உண்மையிலே மயானத்தில் வச்சே தாத்தாக்கு சமாதி கட்டுற மாதிரி ஒரு சீன் வருது. அப்போ தான் எனக்கு தெரியுது, சங்கர் வந்து முதல்ல இன்ட்டு கொடுத்துருக்காப்புல ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே, இதுதான் படத்தோட கதை, நீ முன்னாடியே உஷாரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஸோ அதுக்கேற்ற மைண்ட் செட்டை மாற்றிக்கணும் அப்படின்னு. நல்ல அமைதி. ஆனால் எனக்குத்தான் மனசுன்னு கதறிக்கிட்டே இருக்கு. அப்புறம் எதுக்கு பாலா அவ்வளோ லென்த்து அவ்வளோ பேரை மனப்பாடம் பண்ணி சொன்னேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மனப்பாடம்லாம் பண்ணல, அத்தனை பேர் உழைச்சிருக்காங்கல்ல, அந்த உழைப்பை நம்ம மதிக்கணும்ல. ஏப்பா பிரியாணி கிண்டுறோம், உப்பு அதிகமாகிடுச்சு காரம் அதிகமாகிடுச்சு வாயிலே வைக்க முடியல அப்படின்னா வேறு சிந்தி அவங்க கிண்டுறாங்க, அதுக்காக சாப்பிடுன்னு நான் சொல்ல முடியும்? முடியாதுல்ல. இவ்வளோ நேரம் சந்தோஷமா இருந்தீங்களா? நான் ஹேட்டர்ஸ், சினிமா ஹேட்டர்ஸ். ஒரு படம் வந்துடவே கூடாது, உடனே படம் கிரிஞ்சு குப்பை மொக்க வேஸ்ட்டு ரிலீஸே இருக்கக்கூடாது, நல்ல வேலை நான் போகலை, தமிழ் ராக்கர்ஸில் பார்த்துட்டேன், சந்தோஷமா இருந்துச்சா முதல் 4 நிமிஷம் நானும் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கும்போது இறங்கி கேட்குறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ரிவ்யூ கொடுத்தா மட்டும்தான் நம்மளை வீடியோவை ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா கிரிஞ்சு நெகட்டிவிட்டி அதுதான் ரொம்ப ஈஸியாக வைரல் ஆகும். ஆனால் அது கிடையாது. இன்னைக்கும் மக்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டியோட இருக்காங்க அப்படின்றதுக்கு காரணமே இந்த 3 நாள் நடந்திருக்க புக்கிங் தான். சும்மா இந்த படத்துல வர ஒரு சீன் மாதிரி தான், உடனே அடுத்த பாட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரியே தான். உங்களை மாதிரி ஆட்களுக்கு எவ்வளோ சொன்னாலுமே அது வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மனசாட்சியோட இந்த படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவேன். இதுக்கு மேலே நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டை மட்டும் தான் சொல்ல போகிறேன், படத்தோட கதையை சொல்ல மாட்டேன். ஸோ தாராளமாக பார்க்கலாம், ஸ்பாய்லர் இருக்காது, நான் கேரண்டி. பட் ஹேட்டர்ஸ் நீங்கள் என்ன மேலே கோவமாக இருந்தீங்க அப்படின்னா வெரி சாரி. வேணால் கமெண்ட்டில் நீங்கள் திட்டுங்க, நீங்கள் எந்த அளவுக்கு திட்டுறீங்க அப்படின்றத பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னும் சந்தோஷப்படுவாங்க, நானும் சந்தோஷப்படுவேன். பழகி போனது தானே. எப்படி நம்ம ட்விஸ்ட்டு இந்தியன் தாத்தாவோட சேர்ந்து நம்மளும் நரம்படி கொடுக்க பழகணும், அப்போ தான் யூடியூப்ல சம்பாதிக்க முடியும். இந்த படத்தோட main 4 pillar Shankar, Anirudh, Muthuraj art director, CG Srinivas மோகன், அதுக்கப்புறம் நம்ம உலக நாயகன் கமலஹாசன். அதை தாண்டி அவர் கூட நடிச்சிருக்க அந்த சின்ன சின்ன கேரக்டர்ஸில் வராங்கல்ல, ஜெகன், சமுத்திரகனி, டெல்லி கணேஷ், பெரிய பட்டாளம் சொன்னால் அப்புறம் ரிவ்யூ ஓடிட்டே இருக்கும். அவங்க தான் இந்த படத்தில் மிகப்பெரிய பக்கபலம். இந்த படத்தை ஸ்க்ரீன் பிளே, சங்கரை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். இந்த ஸ்க்ரீன் பிளேயில் எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஆர்ட் டைரக்டர் கொஞ்சம் கூட விஷயம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காருல, அதில் நான் ரொம்ப சிலிர்த்து போன ஒரு விஷயம், ஒரு சீனில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் மேலேயே இருப்பாங்க, 1000 5000 பேராச்சும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா பக்கமும் வரும்போது நம்ம மயிலாப்பூர் காதி கிராஃப்ட் ஏரியாவை காட்டுவாங்க பார்த்துங்க. எனக்கெல்லாம் அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த பக்கம் சைக்கிளில் போயிட்டு வந்துருக்கேன், மயிலாப்பூர் காதி கிராஃப்ட் மாதிரி இருக்குது, அந்த சுருதி லட்சுமண சுருதி அதெல்லாம் இருக்கும்ல, எப்படி இவ்வளோ பெருசாக எடுத்திருப்பாங்கன்னா செட்டு போட்டிருக்காங்க. உண்மையிலே ஆர்ட் டேரக்டர்லாம் பயங்கர ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும். மனுஷன் கிட்டத்தட்ட எனக்கு தெரில, அந்த பெசன்ட் நகர் பீச்சு, அந்த தரமணி ரயில்வே ஸ்டேஷன் கூட செட்டாக என்னன்னு தெரில எனக்கு. அவ்வளோ லைவாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் முத்துராஜ் சார். இந்த படத்தோட சிஜி டைரக்டர் ஸ்ரீனிவாஸ் மோகன், மனுஷன் வந்து சிஜி பண்ண மாதிரியே தெரிலங்க. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே கமல் ஒரு ரியலாக பண்ண மாதிரியே இருக்குது. பட் சில சீன்லாம் உண்மையிலே ரியலாக பண்ணியிருக்க அவ்வளோ மனுஷன். அந்த ஒத்த வீல் சைக்கிளில் போகிறதெல்லாம் கமலே பண்ண மாதிரி தான் இருக்குது. பட் சிஜி தான் பண்ணியிருக்கணும் எனக்கு தெரிஞ்சு, டூப் போட்டு பண்ணிடலாம். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த சீன் சீக்வன்ஸ்லாம் கிட்டத்தட்ட ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், மெட்ரோ ரயில்வே பெசன்ட் நகர் பீச்சாக இருக்கட்டும், அவ்வளோ க்ரௌடான ஏரியாவில் கண்டிப்பாக ஷூட் பண்ணியிருக்க முடியாது. அதுவும் கமல் மாதிரி இந்த மாதிரி ஒரு சேஸ் சீன்லாம் கண்டிப்பாக ஷூட் பண்ணிக்க முடியாது. ஸோ சிஜி பண்ணி ஆகணும். நான் முன்னாடி சொன்ன ஆர்ட் டேரக்டருக்கு எப்படி இந்த பெரிய பங்கு இருக்கோ, சிஜிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பீச்சுக்கு கொண்டு போய் இத்தனை பேரை வச்சு எடுத்துருக்கணும், இல்லை சிஜி பண்ணிக்கணும். சத்தியமாக இந்த 2 பேர் தான் மிகப்பெரிய இந்த படத்தோட மிகப்பெரிய பேக் போன். படம் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. மூணாவது ரவிவர்மன், அப்புறம் எடிட்டிங். வழக்கமாக சங்கரோட படங்கள் எப்படி இருக்குன்னா ஃப்ரேம் பை ஃப்ரேமாக செதுக்குவாப்புல மனுஷன். கண்டிப்பாக அந்த ஃப்ரேம் பை ஃப்ரேம் செதுக்கிறது கூட அவளுக்கு சில தடுமாற்றங்கள் வந்திருக்கு. 4-5 சீன் நான் கண்டுபிடிச்ச மிஸ்டேக்ஸை. பட் ஏன்னா கிட்டத்தட்ட நல்லா அவருக்கு சிவாஜி படம் ரிலீஸ் ஆகுது, ஓப்பனிங் ஷோ 200 ரூபா டிக்கெட்டுங்க. 200 ரூபா நான் என்னோடய 6 மாதம் சேவிங்ஸை எடுத்துகிட்டு போய் சண்டை போட்டு போனேன். நல்லா ஞாபகம் இருக்குது. அவ்வளோ என்ஜாய் பண்ணுறது. அந்த கதையை வீட்டில் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
சேம் தான், நான் முன்னாடி சொன்ன மாதிரி கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி தான். தன்னோட படங்கள்லேருந்து சீன்ஸை காப்பி பண்ணிக்காரு. சிவாஜியாக இருக்கட்டும், அந்நியனாக இருக்கட்டும், ஐயா இருக்கட்டும். பட் அதை ஃப்ரெஷ் லுக்கில் கொடுத்துருக்காருல்ல அந்த ஸ்க்ரீன் பிளேவோட. அதுவும் நம்ம ஆடியன்ஸுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, அவர் மக்களை குறி வைக்கிறாப்புல, லஞ்சம் வாங்குற மக்களை குறி வைக்கிறாப்புல, லஞ்சம் கொடுத்து அதை ஊக்குவிக்கிற மக்களை குறி வைக்கிறாப்புல. ஸோ ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் நேர்மை இல்லாமல் லஞ்சம் கொடுத்து பழகிருந்தீங்க அப்படின்னா, லஞ்சம் வாங்கி பழகிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக மொக்கையாக தான் இருக்கும். கண்டிப்பாக இயற்கைக்கு மீறின ஒரு செயலாக இருக்கும். இதெல்லாம் பார்க்குறது டைம் வேஸ்ட்டாக தான் இருக்கும். So sorry. குறிப்பாக சங்கர் படங்களில் வந்து எப்பயுமே ஜூனியர் ஆர்டிஸ்ட் அதிகமாக இருப்பாங்க. மெயின் ஆர்டிஸ்ட் வந்து கம்மியாக தான் இருப்பாங்க, ஒரு 4 பேர் 5 பேர். பட் இந்த படத்தில் வந்து சித்தார்த்துக்கு 4 பேர், சூரியகுமார், ஜெகன், பிரியா பவானி சங்கர், சித்தார்த். அவங்க அப்பா அம்மா 2 கேரக்டர், சமுத்திரகனி. அதுக்கப்புறம் பக்கத்து வீடு, அந்த அவங்க பேர் மறந்து போச்சு, நம்ம கண்ணின்மணி சங்கமம் சீரியலில் வருவாங்கல்ல அவங்க, இந்திராவா தெரில, ஓகே, அவங்க ஹஸ்பண்ட் தம்பி ராமையா. அதுக்கு பக்கத்து வீடு வந்து டெல்லி கணேஷ் சார். கிட்டத்தட்ட அவ்வளோ ராகுல் பிரீத்து, காஜல் அகர்வால், அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து வில்லன்கள் கூட்டம் எஸ்ஜே சூர்யா, அப்புறம் அந்த பாம்பே சேட்டு, இப்படி நிறைய நிறைய கேரக்டர். அதாவது மெயின் ஆர்டிஸ்டே ஜூனியர் ஆர்டிஸ்டாக டீல் பண்ணியிருக்காப்புல மனுஷன். உண்மையிலேயே அவங்க அந்த கேரக்டர் சரியாக பண்ணலை அப்படின்னா இந்த ஸ்க்ரீன் பிளே பயங்கர முக்க ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டயலாகும் செருப்பால் அடித்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உண்மையிலேயே செருப்பால் தான் அடிக்கிறாங்க. யாரை அப்படின்னா லஞ்சம் வாங்கி தன்னோட குழந்தைகளை வளர்க்குறாங்கல்ல அதிகாரிகள், அவங்கள லஞ்சம் கொடுத்து பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, எப்படியே பணம் சம்பாதிச்சா போதுன்னு அவங்கள. இதுக்கு நடுவில் அவங்க எப்படி ட்ரிகர் பண்ணுறாங்க அப்படின்னா, லஞ்சம் வாங்குறது சரி, ஆனால் தற்கொலை பண்ணிட்டோம் அப்படின்னா அது காரணம் யார்? இப்போ லஞ்சம் வாங்குறது கொடுக்குறது ரொம்ப சாதாரண, நமக்கு வேலையானா போதும்ப்பா அப்படின்னு இந்த 2 பேரும் சாதாரண ஏழை மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்களா? Brain wash means brain wash கிடையாது, உண்மையில அவங்க மூளைலாம் இருக்கும். உண்மையாக சொல்லப்போனால் அவங்க தான் அதிகமாக சிந்திப்பாங்க. ஆனால் இயலாமை, அவன் அங்கே இருக்கான், அவன்கிட்ட போய் நான் சொல்லி சண்டை போட்டு இது வேலையாகுமா, எனக்கு என் ஸ்கூலுக்கு இது தேவை, என் காலேஜுக்கு இது தேவை, என் ஆஃபீஸுக்கு இது தேவை அப்படின்னா 100 200 அழுதுதான் ஆகணும், போய் தொலை அப்படின்னு சொல்கிறதுலாம் வேறு வழி இல்லை. ஆனால் அவர் லஞ்சம் வாங்குறவங்கள கொடுக்குறவங்கள டார்கெட் பண்ணுற மாதிரி இங்கே கொடுக்க முடியாமல் வேறு வழி இல்லாமல் கொடுக்குறாங்கல்ல, அவருக்கு ஒரு பயங்கரமான நரம்படி கொடுக்குறாப்புல, இப்போயாச்சும் முழிச்சுக்கோங்கடா அப்படின்னு. ஆக்சுவலாக அதை தான் நீங்கள் Indian 3ல பார்க்க போகிறீங்க. நான் அவசரப்பட்டு முன்னாடி சொல்லிட்டேன்.
நான் ஏன் சங்கரை பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன்? ஏன்னா இந்த படத்தில் வந்து விவேக் சாரும் மனோபாலா சாரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் ஹைலைட் என்னென்னா, அவங்களோட ஓன் வாய்ஸ் டப்பிங் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட சங்கர் எப்படின்னா, இன்றைக்கி இந்த ஃப்ரேம் எடுத்துட்டோம், இந்த சீனுக்கு டப்பிங் பண்ணி பார்த்துடலாமா அப்படின்னு அட் அ டைமில் அடுத்த வேலை வாங்கிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த படத்தில் ரெண்டுமே பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா லெஜெண்ட்லேயும் சரி, இன்னும் சில படங்களில் மனோபாலா சார் வந்ததும் சரி, டப்பிங்கில் அந்த சில விஷயங்கள் நெருடலாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இந்த படத்தில் இது வந்து அவ்வளோ ஹை வேல்யூ பட்ஜெட் உள்ள படம். இந்த படத்தில் இது ரெண்டுமே சொதப்பி இருந்தால் கண்டிப்பாக அவங்க வர்ற அத்தனை சீனுமே மொக்கையாயிடும். ஸோ அந்த இடத்துல அவர் ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட்டுன்னு சொல்கிறத கண்டிப்பாக நம்ம ஒத்தே ஆகணும். குறிப்பாக அவங்க ரெண்டு பேர் கேரக்டரும் பின்னிருக்காங்க இல்லை, பட் ஆனாலும் இந்த படத்தின் மூலமாக அவங்க இன்னும் இருப்பாங்க அதிகமாக. அடுத்தது அனிருத். நமக்கு என்னதான் படம் பார்க்கும்போது கத்தி, மங்காத்தா, வேதாளம் இப்படி எவ்வளவோ படங்களோட கலவைகள் நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போனாலும் அந்த சீன் சீக்வன்ஸோட அதை பொருத்தி அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கதம்பமாக அழகாக இறுக்கி இவனை வந்து யோசிக்க விட்டுறக்கூடாது அப்படின்னு ட்ரை பண்ணுறாருல, அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம உண்மையிலே பாராட்டியாகணும். அதுலேயும் தாத்தா வாராரு அப்படின்றதும் பாரா அப்படின்றதும் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். கிட்டத்தட்ட ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. பாரால ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அந்த ட்விஸ்ட்டை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, நான் இப்பயே சொல்லிடுறேன். ஏன்னா நான் நேற்று வீடியோ சொன்னதான், நம்ம தாத்தா வராற கலாச்சிட்டு இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் ரீல்ஸ் பண்ணி, ஒரு நாள் பாராவும் பயங்கரமாக வைரல் ஆகும். அது எப்போ அப்படின்றது நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. டேரக்டர் சங்கர், நான் ஆல்ரெடி நிறையா சொல்லிட்டேன் பெர்ஃபெக்ஷன் அது இதுன்னு, பட் மிஸ்டேக் சொல்லி ஆகணும்ல. ஒரு சீன் வரும், பையன் பேசவே இல்லை அப்படின்றப்ப அந்த பையன் பேசலை அப்படின்றதானே காட்டியிருக்கணும். டப்பிங்கில் அவங்க கட் பண்ணாலும் அந்த பையன் தன்னோட வாயை அசைச்சிருப்பான். இந்த மாதிரி இன்னும் 2-3 மிஸ்டேக்ஸ் இருக்குது, நான் சொல்ல விரும்பலை, நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் கண்டுபிடிங்க. குறிப்பாக படத்தில் பஞ்சாப், காஷ்மீர் அப்படி போகிறாங்கல்ல, போகும்போது வாய்ஸ் சிங்க் ஆகாது. நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் அந்தந்த மொழியில் பண்ணியிருக்காங்க. ஸோ பேன் இண்டியன், அதாவது இது வந்து பேன் இண்டியா ஃபிலிம் இல்லை, பேன் இண்டியன் ஃபிலிம். ஸோ அந்தந்த லாங்குவேஜ்லேயே அவரை பேச விட்டு அதுக்கு நம்ம ஆட்கள் தமிழை டப் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படிப்பட்ட யோசனை தெரியுமா? சாதாரணம் இல்லை. கிட்டத்தட்ட எங்கேயுமே இது வந்து செயற்கையாக ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடாது, படம் பார்க்குற ஆடியன்ஸ் கமர்ஷியல் எங்கேயுமே மிஸ் ஆகிடக்கூடாது, ஃப்ரேம் பை ஃப்ரேம் அவன் வந்து ரசிக்கணும். என்னப்பா 96 வயசு தாத்தாவுக்கு வந்து 6 பேக்லாம் இருக்குமா ஐயோ சொல்லிட்டேனா சாரி அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம அந்த சீனுக்குள்ளே உட்கார வச்சிருவாப்புல மனுஷன். அப்போ ட்விஸ்ட்டு வைப்பாப்புல. நான் ஸ்பாயில் பண்ணல, நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களை மீறி தலைவான்னு கத்துவீங்க, நான் கேரண்டி.
ஸோ கடைசியாக நம்ம உலக நாயகன் கமல் சாரை பார்க்க வந்துடுவோம். அவரோட ஆக்டிங் எப்படின்னா அவர் சொல்கிற அளவுக்குலாம் நம்ம பெரியார் கிடையாது. பட் இந்த படத்தில் அவர் வந்து மெனக்கெட்டிருக்காப்புல. நம்ம ஈஸியாக வந்து என்னப்பா சும்மா ஃபோன் போகிறாலுமே பிடிச்சி வர்றாப்புல அப்படின்னு கிண்டல் பண்ணிடலாம் ஈஸியாக. 72 வயசில் இருக்க ஒரு ஆள் 96 வயசு உள்ள தாத்தாவை நடிக்கணும் அப்படின்றப்ப அதுக்கேற்ற மெனக்கெடல் இருக்குல்ல, அந்த மெனக்கெடல் வந்து சும்மா தான். எனக்கு பாருங்க, ஏப்பா எவ்வளோ நேரம் வேர்த்து வேர்த்து ஒழுகுது, ஆனால் உங்களுக்காக பண்ணுறேன்னா அந்த மாதிரி தன்னோட ரசிகனுக்காக மெனக்கெடுறாப்புல. விருமாண்டியில் பார்த்துருப்போம், அப்படி ஏறி ஜம்ப் பண்ணல வருவாப்புல. கிட்டத்தட்ட இந்த படத்துலையும் 72 வயசுன்னு சொன்னால் நம்ப முடியாது. நிறைய சீன்களில் அவரே ஓனாக ட்ரை பண்ணியிருக்காரு. அதையும் நீங்கள் தேட்டரில் பாருங்கள். கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, கல்கி படத்தில் வந்து நம்ம பார்த்துருப்போம், அந்த கிளைமேக்ஸில் ஒரு கமல் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கமலை வந்து இந்த படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. வெர்சடைல் ஆக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் அவர் ஆக்டர் கிடையாது, ராட்சசன். ராட்சசன் மீண்டும் வரான் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ படம் முடியும் போது கூட எல்லோரும் எந்திரிச்சு போயிட்டாங்க, அவ்வளோதான் படம் முடிஞ்சு போல அப்படின்னு கேட்கும்போது, படம் முடியல உட்காருங்கடான்ற மாதிரி ஒரு ஃபேம்லாம் வைக்கிறதெல்லாம் சங்கரால மட்டும்தான் முடியும். அதுவும் கமல் நினச்சதுனால மட்டும்தான் முடிஞ்சுச்சு. நான் உங்களுக்கு இன்னொரு சஸ்பென்ஸ் சொல்கிறேன். இந்தியன் பார்ட் 3ல கமலை ஏஐ பண்ணியிருக்காங்க. இதையும் நீங்கள் தேட்டரில் எந்த சீன் கரெக்டாக கண்டுபிடிங்க பார்ப்போம். இந்தியன் பார்ட் 2லேயே இந்தியன் பார்ட் 3 டெலிவரி கொடுக்கும்போதே சொல்லுவாங்க, அது எப்போ வரும் நான் சொல்ல மாட்டேன், அதையும் நீங்கள் தேட்டரில் பாருங்கள். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த படத்துக்கு போகலாமா வேணாமா அப்படின்னா தாராளமாக இந்த படத்துக்கு போகலாம். இந்த படம் சொல்ல வர கருத்தை நம்ம மனசில் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு அதிகாரி லஞ்சம் கேட்குறான் அப்படின்னா எதுக்கு சார் லஞ்சம் தரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அதிகாரி அடுத்து லஞ்சம் கேட்க மாட்டார். அதெல்லாம் சாத்தியமா பாடா அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாத்தியம்தான். ஏன்னா நேர்மைன்றது அவ்வளோ ஈஸியாக எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம ஈஸியாக சொல்லுவோம்ல, என்னதான் சுத்தமான தங்கமாக இருந்தாலும் புழக்கத்துக்கு யூஸ் ஆகாது, செம்பு சேர்க்கணும் அப்படின்னு. ஆனால் யாரும் செம்போட விலையில் அந்த தங்கத்தை வாங்க மாட்டோம்ல, கரெக்டாக? தங்கத்தோட விலையில தான் அந்த வாங்குறோம். கிட்டத்தட்ட அந்த தங்கம் தான் இந்த நேர்மை. ஸோ சும்மா நான் போயிட்டேன் அந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்துட்டேன், தமிழ் ராக்கர்ஸில் பார்த்துட்டேன், நான் சொல்லியே ஆகணும் அப்படின்றக்காக வாயில் உதாரணம் விடணும் அப்படின்னு வடை சுடணும் அப்படின்றக்காக மொக்க கேவலமாக இருக்குன்னு சொல்கிறது வந்து நேர்மையற்ற தன்மை. ஸோ யாரெல்லாம் நேர்மையாக இல்லையோ, எப்படி சொல்கிறது, வடிவேலு சொல்லுவார்ல, மலை மேலே கடவுள் தெரியுதுரா அப்படின்னு ஒரு காரணம் சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான். யாரெல்லாம் நேர்மையாக இல்லையோ அவங்களுக்கு இந்த படம் பிடிக்காது, யாரெல்லாம் நேர்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். உண்மையாக சொல்லவா, 140 கோடி இந்தியாவில் வெறும் 10லேருந்து 20% மக்கள் தான் நேர்மை இல்லாமல் இருப்பாங்க. 80% மக்கள் நேர்மையானவங்க தான். சொல்லி முடிச்சுக்கிட்டு இதெல்லாம் நிப்பாட்டி ரொம்ப லென்த்தாக போகுது வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன், ரொம்ப தெளிவாக பேசியிருப்பேன் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி லைக் பண்ணுங்கள், மறக்காமல் குறையும் தான் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ட்விஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் ரொம்ப. ஸோ மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம Old Rice channel subscribe பண்ணி பெல் பட்டனை தெரிக்க விடுங்க. அந்த மாதிரி ராபின் அன்பின் காதலன். ஜெய் ஹிந்த்.